திமுகவில் காத்திருக்கும் பஞ்சாயத்து. ஒரு பக்கம் அமைச்சரவை மாற்றம், இன்னொரு பக்கம் கூட்டணியில குண்டு தூக்கி போட்ட திருமாவினுடைய விவகாரம். இந்த ரெண்டு விவகாரத்தில் முதலமைச்சர் கவனம் செலுத்துவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கம் இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைச்ச உடனே நடக்கும் அப்படின்ற மாதிரியும், இல்லை அதற்கு முன்பாகவே வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் தெரிவிக்கிறது. ஸோ அதை விட்டுருவோம். இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, திமுகவின் கூட்டணியில் மிக அந்யூன்யமாக இருந்த விசிகா திடீர்னு வந்து போர்க்கொடி ஏந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வந்து மது ஒழிப்பை ஏன் விசிகா கையில் எடுத்திருக்காங்க, அதுவும் போக அதிமுகவிற்கு ஏன் அந்த மாநாட்டிற்கு அழைப்பு விடுக்கணும், அதன் பிறகு சாதிவாத மதவாத கட்சிகளை அப்பாற்பட்டு யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு கூறுவதற்கான காரணம் என்ன? இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த திருமா இதுபோல ஒரு நகர்வை, ஒரு அரசியலை முன்னெடுப்பதற்கான மூல காரணம் யாரு அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போது. ஸோ முதல்ல திருமாவினுடைய இந்த அரசியல் நகர்விற்கு காரணம் என்ன? வேங்கை வயல் சம்பவம். வேங்கை வயல் சம்பவம் அப்படின்றது அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சம்பவமாக தமிழ்நாட்டில் நடந்தது. ஆனால் அந்த ஒரு சம்பவத்தின் போது கூட பெருசாக திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கூட்டணி கட்சியை, கூட்டணி தர்மத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக பெருசாக பொங்கியல ஒரு ஆர்ப்பாட்டத்தை மட்டும் பண்ணிட்டு கடந்து போனாங்க. இப்போ வரைக்குமே வந்து வேங்கை வயல் மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கா, அதாவது அந்த தப்புல ஈடுபட்ட குற்றத்தில் ஈடுபட்டவங்க தண்டிக்கப்பட்டார்களா அப்படின்னா இல்லை. ஸோ அந்த விஷயத்தை கூட ரொம்ப எளிமையாக விசிகா வந்து கடந்து போனது. திமுகவை எந்த இடத்துலையும் வந்து நம்ம டச் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டாக அந்த விஷயங்கள்லாம் கடந்து போனாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து விசிகா இவ்வளோ பெரிய முடிவெடுப்பதற்கான காரணம் என்ன? 2026 தேர்தலா அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் இருந்து சில கருத்துக்களும் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. ஸோ ஒரு மாநில கட்சியாக நாங்கள் உருவாயிட்டோம், எங்களுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட ஓட் பேங்க் இருக்குது. ஸோ 2026 நீங்கள் கொடுக்குற சீட்டில் எங்களுக்கு செல்லுபடி ஆகாது, எங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக திருமா அவர்கள் ஒரு டிமாண்டை திமுகவுக்கு வைக்கிறாராம். அதே நேரத்தில் எதிர்கட்சி பக்கம் பாருங்க, எங்களுக்கு மிக பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அதிமுக பக்கம் வந்து 2024 ஒரு பலமான கூட்டணி அமைக்கலை அப்படின்றதும் அதிமுகவின் மீது வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. அதை பயன்படுத்தி விசிகா வந்து மிக கச்சிதமாக காய் நகர்த்துறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. விசிகா வந்து ஏன் திருமாவளவன் அதிமுகவிற்கு அழைப்பு விடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஸோ அதிமுக பக்கம் வந்தால் முக்கியமாக பொறுப்புகள் வழங்கப்படலாம். ஸோ 2026 பொறுத்தவரையிலும் விசிகாவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அதிமுகவில், அதை தாண்டி முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதவி கூட கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ஸோ இதெல்லாம் மையப்படுத்தி தான் வந்து திமுகவை ஆட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டை வைக்கிறாரோ, மது ஒழிப்பு மாநாடுலாம் நடத்துகிறாரோ, ஏன் வந்து மது ஒழிப்பை குறிப்பாக ஒரு கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்களும் வைக்கப்படுது. அதே நேரத்தில் இவ்வளோ நாளாக அமைதி காத்து கூட்டணி தர்மத்தை கட்டி காப்பாற்றிட்டு வந்த திருமா திடீர்னு ஏன் வந்து இது மாதிரியான ஒரு முடிவை எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதுங்க. ஸோ அதற்கு பார்க்கும் பொழுது நமக்கு திமுகவில் இருந்தால் முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கும், 2026 விசிகாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதை தாண்டி வந்து ஒரு சமூகத்திற்கான ஒரு கட்சியாகவும் ஒரு சமூகத்திற்கான ஒரு தலைவராக மட்டுமே இந்த கூட்டணியில் இருந்தால் நாம் முடக்கப்படுவோம் அப்படின்றத தெரிஞ்சு ஸோ நம்ம ஒரு பொதுவான தலைவராக உருவெடுக்க வேண்டும், விடுதலை சிறுத்தைகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா பொது தொகுதிகளை நம்ம போட்டியிடணும் அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரியான ஒரு முடிவுகளை எடுத்து தான் ஆகணும். குறிப்பாக வந்து ஒன்று, எங்களுக்கு நாங்கள் கேட்குற தொகுதிகளை திமுக கொடுக்கணும், அப்படின்னா வந்து நாங்கள் அதிமுகவிற்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி மறைமுகமான ஒரு போடு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் விசிக எடுக்கக்கூடிய இது மாதிரியான அரசியல் நகர்வுகளுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸோ லாட்ரி மார்டின் அவர்களுடைய மருமகனான ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக விசிகாவில் இணைஞ்சார். விசிகாவில் அவர்களுக்கு முக்கிய பொறுப்பும் வந்து கொடுக்கப்பட்டது. இந்த ஆதவ் அர்ஜுன் அப்படின்றவர் வந்து இந்த அரசியலை நன்கு கணிக்கக்கூடிய ஹைபாகோ அப்படின்ற ஒரு சில கம்பெனிலாம் வந்து ஒர்க் பண்ணார். PK Prashanth Kishore கூட ஒர்க் பண்ணாங்க. ஸோ அந்த டீமில் இருந்த ஒரு நபர் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஆதவ் அர்ஜுனுக்கு எப்படியாவது ஒரு பொது தொகுதியை வாங்கிடலாம், விசிகாவினுடைய எம்பியை மூணாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா ஒரு கணக்கு போட்டாங்க. ஸோ ஆனால் வந்து திமுக ரொம்ப அலர்ட் ஆனதுனால ஆதவ் அர்ஜுனுக்கு சீட் கொடுக்கல. அதே நேரத்தில் இந்த விசிகா அப்படின்ற ஒரு கட்சிக்கு பின்னாடி இருந்து ஆதவ் அர்ஜுன் தான் வந்து திருமாவளவனை இயக்குகிறார் அப்படின்ற மாதிரியும் அரசல புரசலான ஒரு தகவல்கள் வந்துட்டு இருக்குங்க. ஸோ ஆக மொத்தத்தில் 2026 நோக்கி தான் வந்து திருமாவினுடைய பயணம் இருக்கு அப்படின்றதும் ஒரு கணிப்பாக இருக்கு. அதே நேரத்தில் மிக கச்சிதமாக திருமாவளவன் காயை நகர்த்துகிறார் அப்படின்றதும் ஒரு விமர்சனமாக வைக்கப்படுது. மாநில கட்சியாக உருவெடுத்த விசிகா அதே திமுகவை பயமுறுத்தி எப்படியும் வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு சக்தியாக 2026 மாறணும் அப்படின்றதுக்காக திமுக ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது. அதே நேரத்தில் அந்த மாநாட்டிற்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருந்தாலும் கூட சாதிவாத மதவாத கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஜனநாயகவாதிகள் யார் வேணும், ஜனநாயக சக்திகள் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. ஸோ அந்த வார்த்தைகளை பிடித்து பிஜேபியில் இருக்கக்கூடிய எல் முருகன் வந்து ஸோ சாதிவாத மதவாத கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சியாகட்டும் பாரதிய ஜனதா கட்சியாகட்டும், இவர்கள்லாம் வந்து சாதிவாத மதவாத கட்சிகள் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் அப்படின்றது எதை சார்ந்த ஒரு கட்சி, அவர் யாரு, அவர் ஒரு சமூகத்திற்கான ஒரு கட்சி இல்லையா, அவர் ஒரு சமூகத்திற்கான ஒரு தலைவர் இல்லையா அப்படின்ற மாதிரியும் திருமாவின் மீது மிகப்பெரிய விமர்சனங்களும் வைக்கப்படுதுங்க. இதோட முடிச்சு போட்டுறது கிளம்புறது நான் சதீஷ்.